வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, இரண்டாவது திருமணம் சம்பந்தப்பட்ட சட்ட பிரச்சனைகள் எதிர்கொள்ளக்கூடிய விஷயங்களை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இன்றைக்கு நம்மிடையே வந்திருக்கக்கூடிய வழக்கறிஞர் சேவியர் சார் அவர்களுக்கு வரவேற்கிறோம்.
வணக்கம்.
வணக்கம் சார். சார், இன்னைக்கு செகண்ட் மேரேஜ், அதாவது இரண்டாவது திருமணம் அப்படின்னா என்ன சார்?
முதல் திருமணம் நடைமுறையில் இல்லாத போது செய்யப்படுகின்ற திருமணம் இரண்டாவது திருமணம்.
சார், நடைமுறை அப்படின்றது எனக்கு கொஞ்சம் புரியாத மாதிரி இருக்கு சார். நடைமுறை அப்படின்னா என்ன? புரியுது சார். முதல் திருமணம் நடைமுறை.
நடைமுறைங்கிறது வேற ஒன்றும் இல்லை. இப்போ கணவரோ மனைவியோ இறந்த பின்னாடி தான் சட்டப்படி இரண்டாவது திருமணம் செய்யணும். அதுதான் இரண்டாவது திருமணம். ஒருவேளை அந்த முதல் கணவரோ மனைவியோ விவாகரத்து பெற்று செஞ்சாலும் அதுவும் இரண்டாவது திருமணம்.
ஓகே சார்.
ஆக உயிரோட இருக்கும்போது செய்யக்கூடாது. கணவரோ மனைவியோ இல்லாத நிலையில திருமணம் செய்யலாம். ஒருவேளை உயிரோட இருக்கும்போதுன்னா அவங்கள்ட்ட விவாகரத்து பெற்று அதற்கு பின்னாடி செய்யப்படுகின்ற திருமணம் இரண்டாவது திருமணம்.
சரிங்க சார். சார், இப்போ அதே மாதிரி எனக்கு இன்னொரு டவுட் என்னன்னா, இப்போ நான் வந்து என்னுடைய ஒய்ஃபு கிட்ட வந்து ஒய்ஃப் இருக்காங்க, நான் டைவர்ஸே வாங்க அவருக்கு நான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னா அப்ப என்ன சார் ஆகும்?
நீங்களா உங்களை பொறுத்தா?
இல்லை சார், இல்லை என்னைய பொறுத்த பொதுவா வந்து ஒரு நபர் வந்து விவாகரத்தே வாங்காம வந்து திருமணம் செய்துக்கிட்டா அவங்க அந்த ஆணோ பெண்ணுடைய நிலைமை என்ன சார் ஆகும்? அவங்களுக்கு என்ன பாதிப்பு இருக்கு?
ரெண்டு விதமான பாதிப்புகள் வரும். குற்றவியல் ரீதியான பாதிப்பு ஏற்படும், உரிமையியல் சார்ந்த பாதிப்புகள் ஏற்படும்.
ம் ம்
இப்போ குற்றவியல் சார்ந்த பாதிப்பு அப்படின்னா அவங்க வந்து அந்த பைகாமி குற்றச்சாட்டுக்குள்ள போயிடுவாங்க. இப்போ இரண்டாவது திருமணம் செய்யறது வந்து சட்டப்படி செல்லாது, பைகாமி. அப்ப அந்த பைகாமி குற்றச்சாட்டுக்கு அவங்களுக்கு தண்டனை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா 7 வருஷம் சிறை தண்டனையும் அபராதமும் விதிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு.
இதுதான் குற்றவியல் சார்ந்த பிரச்சனை.
இப்போ ஒருவேளை உரிமையல் சார்ந்த பிரச்சனை சார், என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு?
அவங்க சட்டப்படி மனைவியாகவோ கணவனாகவோ அங்கீகரிக்கப்பட மாட்டாங்க. அதே மாதிரி அவங்க மெயின்டெனன்ஸ் கேஸ் போட முடியாது. டிவிசி டொமஸ்டிக் வயலன்ஸ் வழக்குகள் தாக்கல் செய்ய முடியாது. அவங்க சொத்துக்களை கிளைம் பண்ண முடியாது. இந்த மாதிரியான பல்வேறு பிரச்சனைகளை அவங்க சந்திக்கக்கூடியவங்களா இருப்பாங்க.
சார், இப்போ அந்த இரண்டாவது திருமணம் செய்தவங்களை பொறுத்து நீங்க சொல்லிட்டீங்க, ஓகே. அதாவது அந்த ஆணுக்கோ பெண்ணுக்கோ சொல்லிட்டீங்க, கிரிமினல் மற்றும் உரிமை ரீதியா சொல்லிட்டீங்க. அந்த குழந்தைகளை பொறுத்து சார் அவங்க
அவங்க வந்து லெஜிட்டிமேட் சைல்டு தான். அந்த அவங்களுக்கு ஜீவனாம்சம் பெறுவதற்கு, பராமரிப்பு தொகை பெறுவதற்கு முழு வாய்ப்பு சட்டத்தில் வழங்கப்படும்.
கண்டிப்பாக சார். இப்போ நம்ம ஏதாவது இப்போ இந்த மாதிரி நீங்க சொல்றத வந்து எனக்கு என்ன பிரச்சனைனா வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைன்னு இதுல என்ன சார் எடுத்துக்கலாம்?
முன்னெச்சரிக்கை நடவடிக்கைன்னா வேற ஒன்றும் இல்லை. இப்போ கணவனோ மனைவியோ யார் திருமணம் ரெண்டாவதா பண்ணினாலும் முதல் திருமணத்துல விவாகரத்து ஆர்டர் வாங்கி வச்சிருக்காங்களா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஒருவேளை அவங்க இறந்துட்ட சூழ்நிலையில டெத் சர்டிபிகேட் இருக்கா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க.
ஊர்ஜிதப்படுத்திக்கணும்.
இந்த ரெண்டையும் உத்தரவாதப்படுத்திட்டீங்கன்னா நீங்க தாராளமா இரண்டாவது திருமணம்ங்கிற பந்தத்துக்குள்ள போகலாம்.
சார், இன்னொரு விஷயம், ஒருவேளை எங்களை ஒருத்தரை மறைச்சு திருமணம் செய்து கொண்டால் அப்போ வந்து இந்த இரண்டாவது ஒரு மனைவியாகவோ இரண்டாவது கணவராகவோ வர்றாங்க இல்லையா, அவங்க வந்து பாதிப்புக்குள்ளாவாங்களா? இல்ல அந்த மாதிரி சமயத்துல நம்ம என்ன நடவடிக்கை எடுக்கணும்?
இல்ல, அதுவுமே சட்டப்படி தப்பு தான். மறைச்சு பண்ணியிருந்தாலும் என்ன பாதிக்கப்பட்டவங்க அந்த அந்த குற்றத்தை செஞ்சவங்க மேல வழக்கு தாக்கல் பண்ணலாம், அதன் மூலமா பரிகாரம் பெறலாமே ஒழிய, ஆனா சட்டத்தின் பார்வையில அந்த இரண்டாவது திருமணம் வந்து செல்லாது.
சரி சார், இப்ப அதே மாதிரி எனக்கு ஒரு இன்னொரு விஷயம் என்னன்னா சார், இப்ப மனைவி அல்லது கணவருடைய சம்மதத்தின் பேர்ல சில பேர் ரெண்டாவது திருமணம் செய்துக்கலாமா அப்படின்னு ஒரு யோசனை இருக்கு. அது உண்மையா? அது சாத்தியம் இருக்கா?
அதுக்கு வாய்ப்பே கிடையாது. சட்டத்துல எங்கேயுமே அப்படி சொல்லப்படலை.
சொல்லப்படல.
ஆமா, இது வந்து நீங்க வந்து அடிப்படை அரசியல் சாசன அமர்வு இதுக்கே எதிரான விஷயம். ஏன்னா இது வந்து அடிப்படை உரிமை. ஒருத்தர் வந்து எந்த கணவரும் மனைவியும் வந்து இன்னொரு திருமணம் செய்யறதுக்கு வந்து சம்மதம்லாம் கொடுக்க மாட்டாங்க. அப்படி வாங்கி பண்ணவும் முடியாது.
சரி. எனக்கு என்ன சந்தேகம்னா, இப்ப வந்து ஒரு ஒரு பெண் இருக்காங்க, அல்லது ஒரு ஆண் கூட வச்சுக்கோங்க, ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ ஏற்கனவே திருமணமாகி 2 குழந்தைகள் இருக்கு. திரும்ப அவங்க வந்து இன்னொரு கணவரையோ அல்லது இன்னொரு மனைவியோ தேடி அவங்களுக்கு 2 குழந்தை பிறந்தது. இப்ப அந்த இரண்டாவது 2 திருமணம் செய்தார்கள் இல்லையா, இப்ப அவங்களுக்கு ஒரு சொத்து இருக்குன்னு வச்சுக்கோமே. உதாரணத்துக்கு அந்த பெண்ணுக்கு ஒரு சொத்து இருக்குன்னு வச்சுக்கோம். அந்த சொத்து வந்து எப்படி சார் அது கணவர்களை பொறுத்த வரைக்கும் எப்படி போகும்?
அந்த பெண்ணுக்கு பிறந்த குழந்தைக்கு பாகம் போகும்.
ம்.
அதே மாதிரி முதல் கணவருக்கும் பாகம் போகும்.
ம்.
ஏன்னா இரண்டாவது திருமணம் சட்டப்படி செல்லாது இல்லையா, அதனால அவங்களுக்கு கிடைக்காது.
ஆமா. ஸோ இதே மாதிரிதான் ஆண்கள் கண்டிப்பா சார்.
யாரா இருந்தாலும் அப்படியே மாத்தணும்.
சார், அப்புறம் எனக்கு கடைசியா ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ நீங்க சொன்னீங்க இரண்டாவது திருமணத்தை பத்தியும் வேலிடு அண்ட் இன்வேலிட் பத்தி சொன்னீங்க. சில பேர் திருமணமே செய்து கொள்ளாம லிவிங் டுகெதர்லயோ, முதல் மேரேஜ் வந்து சர்வைவல்ல இருக்கு, இரண்டாவது மேரேஜ் பண்ணல, ஆனா லிவிங் டுகெதர்லயோ இல்ல வந்து அது என்னமோ சொல்லுவாங்களே அந்த மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னா அது வந்து அதோடைய நிலைப்பாடு என்ன? அந்த இல்லீகல் இன்டிமேசி, கள்ள உறவு, திருமணத்தை கடந்த உறவு, இந்த மாதிரிலாம் சொல்றாங்க இல்லையா, இதனுடைய ஸ்டேட்டஸ் என்ன? அதாவது லீகல் ஸ்டேட்டஸ்.
இது வெளியில தெரியாதது வரைக்கும் ஒன்றும் பெருசா தெரியாது. என்னைக்கு வெளிச்சத்துக்கு வருதோ அன்னைக்கு அங்க கண்டிப்பா ஒரு பெரிய பிரச்சனைக்கு பூகம்பத்துக்கு தயாரா இருந்துக்க வேண்டியதுதான்.
இல்ல சார், சட்ட ரீதியா நான் கேட்கிறேன். அது
இல்ல, சட்ட ரீதியா வந்து இன்னைக்கு வந்து உச்ச நீதிமன்றமே முன்னாடி வந்து செக்ஷன் 497 இருந்துச்சு ஐபிசியில. அது வந்து கள்ளக்காதல் சம்பந்தமா சொன்னது. ஆனா ஒரு கட்டத்துல அது வந்து அந்த அதுல உள்ள குற்றச்சாட்டு பாதிக்கப்படுறது வந்து ஆண்களா இருக்கிறதுனால ஒரு கட்டத்துல உச்ச நீதிமன்றம் வந்து அந்த 497 செக்ஷனையே வந்து ரத்து பண்ணிடுறாங்க.
நீங்க வந்து தேவைப்படும் பட்சத்துல நீங்க புதிய சட்டங்கள் உருவாக்கிக்கங்கன்னு சொன்னாங்க. இப்ப அதன் பின்னாடி தான் பிஎன்எஸ் ஆக்ட் வந்து புதுசா உருவாக்கப்பட்டது. அந்த சட்டத்திலையும் அது குறித்த எந்த தகவலும் இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. அதனால சட்டத்துல வந்து உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கேப் இருக்கு
அப்படின்றத வந்து செய்யக்கூடாது அப்படின்னு சொல்ல வரீங்க. ஓகே, மிக்க நன்றி. கண்டிப்பாக இது பயனுள்ளதா இருந்திருக்கும் நான் நம்புறேன். நான் திரும்பவும் ஒரு நல்ல ஒரு சட்ட விழிப்புணர்வு சம்பந்தப்பட்ட தகவல் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.